பார்த்துக்கிறேனா? என்ன பார்த்துக்கிறேன்? Kalyana Sundaram bye bye, see you அக்கா, good night, meet tomorrow, bye, see you. அக்கா இல்லை, நான் உங்கள் தங்கச்சி தான். ஓவராக பண்ணாதீங்க. உங்களை விட நான் சின்ன பொண்ணு தான். ஓகேம்மா, தேங்க்யூண்ணா, thank you thank you thank you. எனக்கு குழம்பா ஆயிடுச்சு. இல்லை, நான் சாப்பிட்டேன், காலி ஆல்ரெடி. ஐ சி யூவா? சி யூனா அதுக்கு மீனிங்ஸ். ஹாய் ஹாய் மச்சி, வாங்க வாங்க. சாப்பிட்டியா மச்சி? என்ன பண்ணுற? மதியம் லைவ் போட்ட மச்சி, ஆளைய காணோம். பூவுக்கு வாசம் உண்டு, பாசம் அதிகம். Thank you thank you. Like டன்னு. நலமா? நலம். வாங்க, வணக்கம். உங்களை என்ன எங்களை? ஹாய் ஹலோ, என்ன அன்னைக்கு கடைசியாக நான் பேசினேன், அது ஞாபகம் இருக்கா? யா பாண்டி, கடைசியாக பேசின அன்னைக்கு ஞாபகம் இருக்கான்னா? இருங்க வரேன். ஆ, ஞாபகம் இருக்கே. என்ன ஒரு தொழுதூர், நான் தொழுதூர் ஸ்கூலில் படித்தேன்னு சொன்னீங்களே, அவங்க தானே? பார்த்து என்ன பார்த்து கல்யாண சுந்தரம் என்ன? ஹலோ ஹலோ செல்லம்மா, ஹாய் மச்சி, இருக்கேன் இருக்கேனா? ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஜெய் சந்திரன், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஜமாலே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் வசந்த்து, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எந்த ஊரா? நான் செந்துறை வசந்த்து. என் பேர் சரண்யா. சம் மச்சி ஃபோட்டோ 15 வீடியோ வேறு லெவலா? எதில்? இன்ஸ்டாவிலையா? நான் 21 போட்டிருக்கேன், நீங்கள் 50 சொல்கிறீங்க. நாகராஜன் ஹலோ சொல்கிறீங்களா? Hello hello, number please. Kalyana Sundaram, உனக்கு நம்பரை கொடுத்தனா என் கல்யாண வாழ்க்கை போயிடும், பரவாயில்லையா? ஹாய் ஜமால், என்ன ஜமாலே, என்ன ஹாய், என்ன ஓய், என்ன அதெல்லாம் இருக்கக்கூடாது. லைக் மச்சி, thank you thank you. Saranya நல்லா இருக்குது. சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க வரேன். நாகராஜ் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹலோ ராமநாதம் சந்தோஷ், சந்தோஷ் காளி நான் பாண்டி இவ்வளோ நாள் தெரியுமா? சந்தோஷ்னா ஏய், தமிழை லவ் பண்ண பொண்ணா அந்த சந்தோஷா? உங்கள் அப்பா கவுன்சிலராக தானே இருந்தார் ராமணத். இரு வரேன், இரு வரேன். Hello Ramanatham. No no no. Aparna Kalyana Sundaram. என்ன நோ நோ? வேண்டாம். Hi Anbanandan. Hi Anbanandan. Saranya zoom please like to ஜூமா. சரி, டொமோ என்ன டூரு போயிருந்தீங்களா? என்ன ஊருக்கு? நல்ல ஆள் தான். ஹலோ, எந்த ஊருமா? என்ன ஸ்ட்ரிக்டா? ஸ்ட்ரிக்ட் புரியல முத்துவேல் அவர்களே, புரியல. ஹாய் மச்சி, 15 பார்த்தேன், அதுக்குள்ளே வெளியே போயிட்டேன் மச்சி. அப்படியா? சரி, thank you. உங்கள் video all super. Thank you Nagaraj அவர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். Good night, good night. Jamal என்ன அதங்காட்டி.